ஓசூர் பாகலூர் ரோடின் தங்கத் தெருவாக மாற உள்ள மக்களின் நல்மதிப்பை பெற்ற தலைமுறைகள் போற்றும் பாரம்பரியத்தின் அடையாளம்.
தங்க தெருவாகும் ஓசூர் பாகலூர் ரோடு.
நம்ம கிருஷ்ணகிரி கே தேட்டர் ஆப்போசிட்ல இருக்கிற எண்பத்தைந்து வருட பாரம்பரியமான நம்ம ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி பேலஸ் இப்போ ஓசூர் பாகலூர் ரோடில் பிரம்மாண்டமாய்
வரும் ஏப்ரல் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று பிரம்மாண்ட திறப்பு விழா.
ஓசூர் மக்களின் நீண்டகால ஆசையை நிறைவேற்ற நம்பிக்கை, நாணயம், கைராசியான ஸ்தாபனம்.
தங்க திருவிழாவில் கலந்து கொள்ள அனைவரும் வாரீர்.
அஞ்செட்டி அருகே குழந்தை உயிரிழப்பு மருத்துவர்களை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல் பரபரப்பான தகவல். உடல்நலம் பாதித்து தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை உயிரிழந்த சம்பவத்தால் மருத்துவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த அஞ்செட்டி அருகே உள்ள கடுகுநத்தம் கிராமத்தை சேர்ந்த சின்னதுரை பிரீதா தம்பதி மகன் கிரீஷ்நாத் நான்கு வயதான குழந்தை கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டின் படியிலிருந்து தவறி கீழே விழுந்து காயமடைந்ததாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் அஞ்செட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகும் தொடர்ந்து உடல்நலம் பாதிக்கப்பட்ட குழந்தையை தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இந்த நிலையில் அங்கிருந்து உயர் சிகிச்சைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த குழந்தை கரோனா தொற்று காரணமாக உயிரிழந்ததாக கூறி மருத்துவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊருக்கு அனுப்பினர். மருத்துவர்களின் அலட்சியம் காரணமாக குழந்தை உயிரிழந்ததாக கூறி ஆம்புலன்ஸில் இருந்து குழந்தையின் சடலத்தை பெறாமல் அஞ்செட்டி பேருந்து நிலையம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அஞ்செட்டி வட்டாட்சியர் கோகுல், டிஎஸ்பி ஆனந்தராஜ், அஞ்செட்டி காவல் ஆய்வாளர் பங்கஜம், மாவட்ட சுகாதார அலுவலர் ரமேஷ்குமார் ஆகியோர் மறியலில் ஈடுபட்டவர்களை சமரசம் செய்தனர். குழந்தையின் பெற்றோரிடமிருந்து புகார் மனு பெற்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதையடுத்து மறியல் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி என்பது குறிப்பிடத்தக்கது. அஞ்செட்டியிலிருந்து செய்தியாளர் வீராசாமி.